Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளையும் காண செய்த கர்த்தருக்கு கொடான கொடி ஸ்தோத்திரங்கள். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஒன்று கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். First Corinthians chapter one verse twenty seven. ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. அன்பானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை பைத்தியங்களுக்கான வழியை கர்த்தர் உங்களுக்கு தெரிவிப்பார். பைத்தியங்களுக்கான வழியை கர்த்தர் உங்களுக்கு தெரிவிப்பார். ஆம் பிரியமானவர்களே, உலகத்தின் பார்வையிலே ஞானிகளும் வல்லவர்களும் பலமுள்ளவர்களும் தேவை. ஆனால் நம் ஆண்டவருடைய தகப்பனுடைய பார்வையிலே அவருக்கு யார் தேவைகள் என்றால் அவருக்கு தேவை பைத்தியங்கள். பைத்தியங்களுக்கு தான் ஆண்டவர் வழி காண்பார். இந்த காலவேளையில் நீங்கள் ஆண்டவருக்கு உங்களை ஒப்பு கொடுங்க, பைத்தியமாக ஒப்பு கொடுங்க. பைத்தியம்னா என்ன தெரியுமா? மற்ற மனிதர்களை விட அவன் ஒரு வித்தியாசமான உலகத்தில் வாழ்வான். அவன் மற்ற மனிதர்களோடு சேர்ந்து வாழ முடியாது. ஏனென்றால் நன்றாக அறிவு படைத்தவர்கள், ஞானம் படைத்தவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு பைத்தியக்காரன் மாத்திரம் அவன் தான் ஒரு உலகத்தில் வாழ்வான். ஆம், ஆண்டவர் நம்மை பைத்தியங்களாக தெரிந்து கொண்டிருக்கிறார். ஏனென்றால் பைத்தியங்களுக்கு தான் அவர் வழியை காண்பிப்பார். இந்த காலவெளியில் பாதை தெரியாமல் நீங்கள் நிற்கிறீங்கன்னா, பாதை இல்லாமல் புறப்பட முடியாமல் இருக்கீங்கன்னா, உங்களை ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து பைத்தியமாக மாற்றுங்க. உங்கள் ஞானத்தெல்லாம் கிளட்டி வச்சுட்டு, நான் இப்போ சொல்கிற வார்த்தை ரொம்ப முக்கியமான வார்த்தை. எப்போ நம்ம ஞானமும் ஒரு பக்கம் வேலை செஞ்சுட்டே இருக்கும்போது கர்த்தரால் தம்முடைய வழியை காண்பிக்க முடியாது. ஆண்டவர் உங்களுக்கு இந்த நாளிலே தம்முடைய பாதையை தெளிவாக காண்பிக்கணும்னா நீங்கள் முற்றிலும் பைத்தியமாக மாறணும். பாருங்கள், சாஸ்திரிகளை வேதத்தில் பார்க்கிறோம். ஞானிகள், கிழக்கிலிருந்து வந்த சாஸ்திரிகள். அந்த ஞானிகளுக்கு அவங்க ஞானத்தை கர்த்தர் உடைத்து அங்கு வழிகாட்டும்படியாய் ஒரு நட்சத்திரத்தை வைக்கிறார். இப்பொழுது அவர்கள் எதை பார்த்து வாழ வேண்டும்? தங்களை பைத்தியங்களாய் ஒப்பு கொடுத்து அந்த நட்சத்திரம் எப்படி போதோ அந்த நட்சத்திரத்தோடையே போகணும். அப்போ அந்த நட்சத்திரம் சரியா போய் கிறிஸ்துவினுடைய வீட்டை காண்பித்து கொடுத்துருக்கும். ஆனால் அவங்க செஞ்சது என்ன?
அவங்க செஞ்சது என்னன்னா, நட்சத்திரத்தை பார்த்து ஆரம்பிச்சவங்க பாதி வழியிலே ஏரோதின் அரண்மனையை பார்த்த பிற்பாடு யூதருக்கு ராஜாவா பிறக்கிற ஒரு ராஜா இங்கே தான் இருக்கணும். ஏன்னா அவங்க அவங்க ஞானம் சொல்லுது, ராஜானா அரண்மனையில தான் இருப்பார். ஆம் பிரியமானவர்களே, நாமும் அநேக நேரங்களிலே நம்முடைய புத்தியை நம்பி, ஞானத்தை நம்பி, எனக்கு தெரியும் இதுனா இப்படி தான் இருக்கும், இப்படி இல்லாமல் அது எப்படி இருக்க போகுது, இப்படி தானே அது நடக்கும் அப்படின்னு நம்ம புத்திக்கு தெரிஞ்சதை வச்சே போய் நாம் மாட்டிக்கொள்ளுகிற இடங்கள் உண்டு. அந்த இடத்தில்தான் இன்றைக்கும் அந்த நட்சத்திரம் காத்து கொண்டிருக்கிறது. பிரியமானவர்களே, நீங்கள் பைத்தியங்களாய் மாறும் வரைக்கும் அந்த நட்சத்திரம் நிற்கும். நம்ம பைத்தியமா மாறி, ஆண்டவரே நான் ஒன்றும் இல்லை, என் ஞானம்லாம் ஒன்றும் இல்லை, என்னை நான் குப்பையாக ஒப்பு கொடுக்குறேன், நீங்கள் என்ன நடத்துங்கப்பா, என் பைத்தியமாக என்னை வச்சுக்கோங்கப்பான்னு சொல்லி நம்ம அந்த சரண்டர் பண்ணுற இடம் வரைக்கும் அந்த நட்சத்திரம் அரண்மனைக்குள்ள அல்ல, அரண்மனைக்கு வெளியே அது காண்பி காத்து கொண்டிருக்கிறது. அவர்கள் பாங்க உள்ளே போனாங்க. என்றைக்குமே நம்ம பைத்தியமாக மாறாத வரைக்கும் சுற்றி நடக்கிற காரியங்கள் எல்லாம் இழப்புகளாகவும் இருக்கும். இந்த சாஸ்திரிகள் உள்ளே போய் அவங்க ஏரோதுட்ட பேசினது தான் என்னென்ன இழப்புலாம் நடந்துச்சு தெரியுமா? இரண்டு வயதுக்கு உட்பட்ட ஆண் பிள்ளைகள் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேருக்கு மேலே இறந்து போனாங்க. கொஞ்சம் யோசிங்க, உங்கள் வாழ்க்கையில் உங்கள் புத்தியை நம்பி போய் எவ்வளோ இழப்பு, குடும்பத்தில், ஊழியத்தில், வேலையில், தன் சுய புத்தியை சாராமல் கர்த்தரை நம்பி போகாமல் சுய புத்தியையே சார்ந்து போய் எவ்வளோ இழப்பு, எவ்வளோ வேதனை, எவ்வளவு துக்கம். ஆனாலும் சத்துரு மறுபடியும் அந்த புத்தி கிட்ட தானே கொண்டு வர்றான். ஆனால் அந்த காலை வேளையில் ஒரு முடிவு எடுங்க. ஆவியானவர் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கிறாரு, டைரக்டாக பேசிட்டு இருக்கிறாரு சிஸ்டர், டைரக்டாக பேசுகிறாரு பிரதர். உங்கள் புத்தி ஞானம் அல்ல, பைத்தியமா உங்களை ஒப்பு கொடுங்க. அந்த பைத்தியம் என்ன தெரியுமா செய்யும்? வழி காண்பிக்கும். பாருங்கள், வேதத்தில் வாசிக்கிறோம், சிரோனி பேக்கையா ஊர்லேருந்து ஒரு கிரேக்க ஸ்திரீ, ஞானம் உள்ளவ, அறிவுள்ளவ, தன் பிள்ளை சுகத்துக்காக இயேசுட்ட வர்றா. இயேசு பாருங்க, அவன் ஞானத்தை குலைக்கிறதுக்காக அவளை திட்டிகிட்டே வர்றாரு. நீ நாய், நாய் குட்டிக்கெல்லாம் பிள்ளைகள் நான் பத்த போட முடியாது, சுகம்லாம் கிடையாது, இஸ்ரவேல் வீட்டாருக்கு தான் நான் வந்தேன், உங்களுக்காக வரல அப்படின்னு அவளை அவளை தட்டி கழிச்சிட்டே வர்றாரு. ஆனால் அவள் என்ன தெரியுமா செய்கிறா? தன் ஞானத்துக்கு இடம் கொடுக்காம, ஈகோக்கு இடம் கொடுக்காம, என்னை இப்படி திட்டிட்டாரு, என்னை அலக்கழிச்சிட்டாரு, இந்த இயேசு வேண்டான்ட்டு போகாம அவள் என்ன தெரியுமா செஞ்சா? ஆண்டவரே, மேஜையிலிருந்து விழும் துணிக்கைய இந்த நாய்க்குட்டி தின்னுன்னு சொல்லி தன்னை பைத்தியமாக ஒப்பு கொடுத்து இயேசுவின் படி பைத்தியமாகவே வந்தால. பைத்தியமான அவளை இயேசு கைவிடலையே.
அவள் பிள்ளைக்கு சுகத்தை கொடுத்தாரே. இந்த காலை வேளையில் பைத்தியமாக மாறுவோமா? பைத்தியங்களை தான் ஆண்டவர் அழைச்சிருக்கிறாரு. கண்டிப்பாக சிஸ்டர், கண்டிப்பாக பிரதர், உங்களுக்கு கர்த்தர் வழியை காண்பிப்பார். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த காலை வேளையிலும் பைத்தியங்களுக்கான வழியை நீர் வைத்திருக்கிறபடியால் ஸ்தோத்திரம். எங்களை பைத்தியமாய் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, நீர் கொடுத்திருக்கிற இந்த இந்த புத்தி, இந்த ஞானம் எல்லாம் உங்கள்கிட்ட சரண்டர் பண்ணுறோம்ப்பா. இது நீங்கள் கொடுத்ததுப்பா, நீங்கள் ஆளுகை செய்யுங்கப்பா, நீங்கள் உங்கள் வழியை காட்டுறதுக்கு ஆண்டவரே அந்த நட்சத்திரம் இன்னைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் ஏரோதின் அரண்மனையை விட்டு வெளியிலே வரட்டும். ஆண்டவரே, தன் சுய புத்தியை சாராமல் முழு இருதயத்தோடும் உம்மீது நம்பிக்கை வைத்து உடைய பாதைகளை தெரிந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்யும். எங்கள் தேவன் அதை செய்கிறபடியால் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இதுவரைக்கும் தங்கள் ஞானத்தை, தங்கள் புத்தியை மற்றவங்க சொன்னதை வைத்து இழந்தவைகளெல்லாம் அவர்களுக்கு திருப்பி தாங்கப்பா. அவங்க இழந்ததை திரும்ப பெற்றுக்கொள்ளட்டும். மறுபடியும் அந்த நட்சத்திரத்தை நோக்கி வந்து கிறிஸ்துவாகிய உம்மிடத்துல வந்து சேர அவர்களை பலப்படுத்தும், கிருபதாரும், தைரியப்படுத்தும். அப்படியே கர்த்தர் செய்கிறபடியால் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்கள். துதிகன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் அப்படியாகவே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.